வணக்கம். எனது பெயர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளராகவும் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளராகவும் செயல்படுகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ஊடக வாயிலாக தற்போது இந்தியாவுக்கு சென்று கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்ற 5 மீனவர்கள் தொடர்பாக இந்த விடயத்தை முன்வைக்கலாம் என்றிருக்கின்றேன். குறிப்பாக கடந்த 30ஆம் தேதி 10ஆம் மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு அளவில் தமிழகத்திலிருந்து தமிழ் தலைமன்னாரிலிருந்து தொழிலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள், எமது கடற்தொழிலாளர்கள் ஐவர் தமிழக கரையோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு அவர்களின் வழக்கு சென்ற நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படாத நிலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் காற்றின் மழை காரணமாக ஏற்பட்ட காற்றின் சூழலின் காரணமாக அவர்களிட தொழில் நிமித்தம் அங்கு சென்றதாகத்தான் அங்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்கள் குடும்பத்தினர் இந்த தகவலை எங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்கள் கைது செய்யப்பட்ட காலம் தொட்டும் அவர்கள் விடுவிக்கப்பட்ட காலம் கிட்டத்தட்ட 6 மாதங்களாக இன்றைய நிலையிலும் அவர்கள் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் அந்த வடமாகாணத்தில் குறிப்பாக வன்னியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அல்லது கடற்தொழில் அமைச்சராக இருக்கட்டும் யாருமே அக்கறை செலுத்தியதாக தெரியவில்லை. வெறுமனே நாங்கள் இன்று எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் ஒரு மீனவர் வந்து இலங்கையில் கைது செய்யப்பட்டிருந்தால் அல்லது இலங்கை அரசினால் தாக்கப்பட்டிருந்தால் அங்கு நடைபெறும் அங்கு இந்திய தமிழகத்தில் நடைபெறுகின்ற போராட்டங்களும் அதனூடாக தமிழக அரசும் இங்கிருக்கின்ற துணை தூதரங்களும் காட்டும் முனைப்பு எமது நாட்டில் இருக்கின்ற எந்த அரசியல் பிரமுகர்களாலும் மேற்கொள்ளப்படாத நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று அவர்கள் விடுவிக்கப்பட்டு எக்மோர் என்று சொல்லக்கூடிய புத்தர் கோயில் பகுதியில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இலங்கை துணை தூதரகத்தால். ஆனால் அவர்களை இலங்கைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த 2 வார கால பகுதியில் யாருமே முன்னெடுக்கவில்லை. இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் மூவர் திருமணம் செய்தவர்கள், இருவர் திருமணம் செய்யாதவர்கள். அவர்கள் குழந்தை குட்டிகளோடு பசியும் பட்டினியுமாக இருக்கின்ற நிலை காணப்படுகின்றது. ஆனால் அவர்களை சென்று கூட யாரும் உதவி செய்ததாகவும் இல்லை, அவர்கள் நிலையை கேட்டறிந்ததாகவும் இல்லை. எனவே மீனவர்களின் நிலை வடபகுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு மீனவரின் நிலை இதுவாகத்தான் இருக்கின்றது. யாருமே அவர்கள் மீது அக்கறை செலுத்துவதில்லை, அவர்கள் குறைகளை கேட்பதில்லை. வெறுமனே வாக்குக்காக அந்த வீடுகளை தேடிச் செல்லும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இன்று வரை அந்த குடும்பத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. எனவே அங்கு கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களை எமது நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் எந்தவித பணம் ஆயத்தமும் இல்லாமல் இருக்கின்றார்கள்.
குறிப்பாக இந்திய மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தால் இந்நேரம் அவர்களை சொந்த நாட்டுக்கு கொண்டு செல்ல இந்த துணை தூதரகமும் அங்கிருக்கின்ற மீனவ அமைப்புகளும் ஏதோ ஒரு முயற்சியை செய்து அந்த மீனவர்களை தங்கள் நாட்டுக்கு எவ்வாறாயினும் கொண்டு சென்று விடுகின்றது. ஆனால் இலங்கையில் குறிப்பாக வடபகுதி மீனவர்களை பார்க்கின்ற கண்ணோட்டம் நாங்கள் மத்திய அரசை எடுத்துக்கொண்டால் ஒரு பாரா முகமாகத்தான் இருக்கின்றது. இதே ஒரு தென்பகுதி மீனவர்களை எமது சமூகத்தை பிற சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் இந்நேரம் அதற்கான முயற்சி எடுத்து அவர்களை நாட்டுக்கு கொண்டு வர ஏதோ ஒரு வகையில் முயற்சி எடுத்திருப்பார்கள். அந்த குடும்பம் கஷ்டப்பட்டு வறுமையின் பிடியில் இருக்கின்றது. ஏற்கனவே அவர்களின் ஒரு படகு எரிக்கப்பட்டு அந்த இழப்பை கூட அவர் தாங்கிக் கொண்டு ஒரு புதிய படகின் ஊடாக தொழிலுக்கு சென்ற நிமித்தம்தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களின் இந்த நிலையை நான் இந்த ஊடக வாயிலாக வெளிப்படுத்துவது அக்கறையுள்ள இந்த சமூகத்தின் மீது அக்கறையுள்ள மக்கள் பிரதிநிதிகள் அல்லது அதனை ஈடு செய்யக்கூடிய அவர்களுக்கு விமான டிக்கெட்டை எடுத்து இங்கு கொண்டு வரக்கூடிய வசதி படைத்தவர்கள் அதற்கான உதவியை செய்ய முன்வர வேண்டும். ஏனெனில் மீனவ சமூகம் இன்று துன்பப்பட்ட நிலையில் இருக்கின்றது. எந்த சங்கத்திலும் அவர்களை கொண்டு வருவதற்கான நிதி பற்றாக்குறை இருக்கின்றது. எனவே அவ்வாறான ஒரு நிதியை வழங்கி அவர்களை கொண்டு வருவதற்கு, இந்த நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாவது அல்லது தனவந்தர்களாவது முன்வர வேண்டும் என்று அவர்கள் குடும்பம் சார்பாக, மீனவ சமூகம் சார்பாகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் இன்றைய தினம் முன்வைக்கின்றேன். இப்போது தமிழக மீனவர்கள் 2 மாத 60 நாள் மீன் பிடி தடை காலத்தில் இருக்கின்றார்கள். அதாவது அந்த தடைக்காலத்தில் மீன் உற்பத்திக்காக அவர்கள் அந்த தடையை அரசினால் ஏற்படுத்தப்பட்டு அதனை அவர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். இன்று அது 20 தினங்கள் கடந்திருக்கின்றோம். இன்னும் மீதமாக இருப்பது 40 தினங்கள். இந்த 40 தினங்களுக்கு பின்னர் நடைபெற வேண்டிய அல்லது நடக்கப் போகின்ற விடயத்தை யாருமே இதுவரை வாய் திறக்கிறார்கள் இல்லை. நாங்கள் இந்த வேளையிலாவது நாங்கள் இந்த விடயத்தை முன்வைப்பது இந்த தடைக்கால மாதிரியாவது எதிர்வரும் காலங்களும் அமைய வேண்டும். அதற்காக தமிழகத்தில் இருக்கின்ற மீனவ அமைப்புகளை நாங்கள் கலந்துரையாட விரும்புகின்றோம். குறிப்பாக அங்கிருக்கின்ற நாட்டுப் படகுகள், விசை படகுகள், ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் போன்ற அந்த படகுகளின் சொந்தக்காரர்கள், அதன் தொழிலாளர்கள் அல்லது அந்த சங்கத்தின் உரிமையாளர்களை நாங்கள் சந்தித்து இந்திய தூதர் ஊடாக அல்லது இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தி தந்தால் ஒரு கலந்துரையாடல் செய்யலாம் என்றிருக்கின்றோம். குறிப்பாக பேச்சுவார்த்தை என்பதற்கு அப்பால் அவர்களும் நாங்களும் இந்த கடல் வளங்களை பாதுகாப்பது, வடபகுதி கடல் வளத்தை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாகவாவது நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்கு முதற்கட்டமாக தமிழகத்தில் இருக்கின்ற நாட்டுப்படகுகளின் உரிமையாளர்களோடு எதிர்வரும் காலங்களில் இன்னும் சில காலங்களில் அவர்களோடு ஒரு கலந்துரையாடல் மேற்கொண்டு இந்த கடல் வளத்தை பாதுகாப்பதற்கு, தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை நிறுத்துவதற்கும் மீன் வளங்களை பெருக்குவதற்கும் அவ்வாறான ஒரு கலந்துரையாடல் ஒன்று தேவைப்படுகின்றது. இந்தியாவில் நடைபெற்றிருக்கின்ற அந்த நாடாளுமன்ற தேர்தல் நிறைவுக்கு பின்னர் ஆட்சி அமைப்பதற்கு பின்னர் தான் அநேகமாக பேச்சுவார்த்தை அல்லது மீனவர்கள் தொடர்பான ஏனைய செயற்பாடுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அந்த காலப்பகுதி வரை நாங்கள் பொறுத்திருந்தால் எமது கடல் வளத்தை பாதுகாக்க முடியாத சூழல் ஏற்படும். எனவே வெறுமனே வாய்ப்பேச்சில் இருக்காது, செயல் வடிவமாக அதை செய்வதற்காக முதற்கட்டமாக இந்த வடபகுதி மீனவர்கள் சார்பாக நாங்கள் தமிழகத்தில் இருக்கின்ற நாட்டுப்படகு உரிமையாளர்களோடு அல்லது நாட்டுப்படகு தொழிலாளர்களோடு ஒரு சந்திப்பை மேற்கொள்ள நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்கு இந்திய துணை தூதரகத்தின் உதவியையும் நாடியிருக்கின்றோம். அவ்வாறு ஒரு உதவி நாடப்படுமாக இருந்தால் நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சிடமும் இதை கலந்துரையாடி அவர்களை இலங்கைக்கு வரவழைத்து அவர்களோடு சுமூகமான இந்த வடபகுதி கடலை பாதுகாப்பதற்கும் மீன் இனங்களை பாதுகாப்பதற்குமான சட்டவிரோத மீன்பிடி முறையை நிறுத்துவதற்குமான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கலாம் என்றிருக்கின்றேன். அதற்காக நாங்கள் இந்த செயற்பாட்டில் இருக்கின்ற அனைவரையும் ஒருமுகமாக எம்மோடு ஒன்று சேர்ந்து செயற்படுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காற்றலை மின் கோபுரம் அமைத்தல் தொடர்பாக பாரிய விவாதங்கள் இந்த மன்னார் தீவில் இருக்கின்ற மக்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக இந்த செயற்பாட்டுக்காக நாங்கள் நிறையவே போராடி இருக்கின்றோம். எம்மோடு சேர்ந்து மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு, ஏனைய சிவில் அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்த வண்ணமே இருக்கின்றார்கள். அண்மையில் கூட நாங்கள் இந்த காற்றலை மின்சாரம் மண் அகழ்வு தொடர்பாக பாரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுத்து எமது செயற்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கின்றோம். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக, இதற்கப்பால் பறவைகள் தொடர்பாகவும் ஒரு அமைப்பு அதன் அந்த தாக்கத்தை வெளிப்படுத்தி தங்களது அறிக்கைகளை பெற்றிருக்கின்றன. இதற்கப்பால் மாவட்ட பிரதேச மட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் காரசாரமாக எமது எம்பிக்களோடும் எமது பாராளுமன்ற பிரதிநிதிகளோடும் அரச பிரதிநிதிகளோடும் நாங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் நிறைய முறுகல் நிலை கூட இந்த செயற்பாடு தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அரசு அல்லது இங்கிருக்கின்ற அதிகாரிகள், ஒரு அரசு ஒரு செயற்பாட்டில் இருக்கின்றது, அதை ஒத்ததாக அதிகாரிகளும் செயற்படுகின்றார்கள். மன்னார் மக்கள் குறிப்பிட்ட சிலர் மாத்திரமே நாங்கள் இதை எதிர்க்கின்றோம், ஏனையவர்கள் இதில் ஏனோதானோ என்ற அந்த செயற்பாட்டில் இருக்கின்றார்கள். கன தீவு கூட்டங்களில் இன்று பூமி பூஜை செய்யப்பட்டு அதன் வளங்களை பங்கிடுவது தொடர்பான எல்லா செயற்பாடுகளும் நடைபெற்றிருக்கின்ற நிலையில் மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் இன்று வரை அவ்வாறான ஒரு பூமி பூஜை செய்து அந்த செயற்பாட்டை முன்னெடுப்பது தற்போதைக்கு நடைபெறவில்லை. எனவே எதிர்காலத்தில் நாங்கள் அதை நடத்துவதற்கு எவ்வாறிலும் நாங்கள் அனுமதிக்கப் போவதும் இல்லை. எனவே எமது எதிர்ப்பு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. ஆனால் அந்த எதிர்ப்பையும் தாண்டி அரசு இந்த தேசிய பொருளாதாரம் என்ற கொள்கைக்கு எதையாவது செய்ய முனையும். அவ்வாறு செய்ய முனையும் போது இங்கிருக்கின்ற மக்கள் அதற்கு எம்மோடு கைகோர்க்காவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் இந்த கடலில் மூழ்குவதும் எமது வாழ்வாதாரம் முற்றாக அழிந்து போவதும் நிதர்சனம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.